புஷ்பான்னா ஃபயர்னு நினைச்சீங்களா? இல்ல, வைல்டு ஃபயர். அது வைல்டு ஃபயரா இல்லையான்னு இப்போ இந்த ரிவ்யூல பார்ப்போம். Hello viewers, welcome to Thilak Talks. ஒரு நல்ல திரைப்படம் நம்மளை சிரிக்க வைக்கணும், இல்ல சிந்திக்க வைக்கணும், இல்ல ரசிக்க வாச்ச வைக்கணும். இன்னைக்கு திரை விமர்சனத்துல பார்க்க போற Pushpa two திரைப்படம் நம்மளை சிரிக்க வச்சதா, சிந்திக்க வச்சதா, இல்ல ரசிக்க வச்சதான்னா இந்த திரை விமர்சனத்துல பார்க்க போறோம். Pushpa two the rice இந்த படத்தோட கதையை ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா, இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புஷ்பா ஒன்னோட கண்டினியூஷன் தான். புஷ்பா ஒன்ல பாத்தீங்கன்னா வந்து நம்ம Allu Arjun வந்து ஒரு செம்மரம் வெட்டுற கூலியா இருப்பாரு. அங்க நடக்கிற நிறைய சுச்சுவேஷன்ஸை இவர் வந்து ட்ரிக்கியா ஹேண்டில் பண்றதுனால என்ன ஆகும்னா, இவர் அங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடத்தல் கும்பல்ல வந்து ரேங்க் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மூவ் ஆவாரு. கடைசியில வந்து அந்த கடத்தல் கும்பலுக்கே ஒரு பெரிய தலைவராயிடுறாரு. அதுதான் வந்து புஷ்பா ஒன். Pushpa two என்னன்னா, இவர் இப்ப பெரிய கடத்தல் மன்னரா ஆனதுக்கு அப்புறம் இவர் எப்படி ரூல் பண்ண போறாரு அப்படின்றது தான் Pushpa two. இந்த படத்துல என்ன சுவாரஸ்யம்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு சின்ன இன்சிடென்ட் தான். புஷ்பா வந்து இப்போ ஒரு பெரிய சிண்டிகேட் லீடர் ஆனதுனால அவர் சிஎம்ஏ பாக்குறதுக்காக ஒரு மீட்டிங்காக கிளம்பி போறாரு. அப்போ அவங்க ஒய்ஃப் Rashmika என்ன சொல்றாங்கன்னா, சிஎம் பார்க்கும் போது ஒரு பார்த்து ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்துருங்க, நம்ம வீட்டுல பெருசா ஃப்ரேம் போட்டு மாட்டிக்கலாம், பந்தாவா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவரும் சரின்ட்டு போயிடுறாரு. கடைசியில சிஎம் வந்து என்ன பண்றாருன்னா வந்து புஷ்பா வந்து போட்டோ எடுக்க மாட்டாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு கடத்தல்காரர், அவர் கூட போட்டோ எடுத்தா ரொம்ப அசிங்கமாயிடும் அப்படின்ற மாதிரி புஷ்பாவை இன்சல்ட் பண்ணி அனுப்பிச்சிடுறாரு. சோ இந்த இன்சல்ட்டை வந்து புஷ்பா எப்படி ஹேண்டில் பண்றாரு, இதுக்கு இப்போ திரும்பி அவங்க வீட்டுக்கு போனா சிஎம்மோட போட்டோ எடுக்க முடியலன்னு வந்து ஒய்ஃப் கிட்ட சொல்ல முடியாது. ஸோ இப்போ ஒய்ஃபை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு புஷ்பா என்ன பண்ணாரு அப்படின்றது தான் இந்த படத்தோட மெயின் கதையே. இந்த படத்துல ஆக்டிங் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, மெயினா வந்து நம்ம ஃபகத் ஃபாசிலோட ஆக்டிங்கும் அதுக்கப்புறம் நம்ம ராஷ்மிகாவோட ஆக்டிங்கும் தான் சூப்பரா இருந்துச்சு. இன்ஃபேக்ட் வந்து ஃபகத் ஃபாசிலோட இந்த படத்துல வந்து ராஷ்மிகாவோட கேரக்டர் அண்ட் டயலாக்ஸ் தான் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. ரெண்டு மூணு இன்சிடென்ட்ல எல்லாம் வந்து புஷ்பாவை அசிங்கப்படுத்தும் போது ராஷ்மிகாவோட டயலாக்ஸ் தான் சூப்பரா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வீட்டு பேர் இல்ல வீட்டு பேர் இல்லைன்ற மாதிரி புஷ்பாவை அசிங்கப்படுத்தும் போது இவங்க என்ன சொல்லுவாங்க, யாருக்கு வேணும் வீட்டு பேரு, பேர் இல்லாதவங்க தான் வீட்டு பேர் வேணும், புஷ்பான்றது வந்து பேர் இல்ல அது ஒரு பிராண்டுன்னு சூப்பரா சொல்லுவாங்க. அது ஃபைட்ஸ் எல்லாம் வந்து நம்பவே முடியல. பட் ஓகே, இந்த படத்துல பாட்டெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரி இல்லைனாலும் இந்த படம் பாட்டு வந்து நல்லா தான் இருந்துச்சு. அண்ட் ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா, இந்த படமே வந்து ஒரு சின்ன ஒரு போட்டோ எடுக்கிறதுல வந்த ஒரு பிரச்சனையால தான் ஆரம்பிக்கும். ஸோ ஒரு பாட்டு ஃபுல்லாவே வந்து ஒரு போட்டோவை பத்தி வச்சு அந்த லிரிக்ஸ் வந்து தமிழ்ல வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. படத்துல வந்து ஒரு ரெண்டு பாட்டுமே வந்து டான்ஸ் கொரியோகிராஃபி வந்து வேற லெவல்ல. ஃபர்ஸ்ட் Rashmika ஆடின பாட்டும் சரி, அதுக்கப்புறம் வந்து வேற ஒருத்தவங்க வந்து ஆடி இருப்பாங்க, அந்த பாட்டும் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. பயங்கரமா என்ஜாய் பண்ற மாதிரி இருந்துச்சு. இந்த படத்துல நெகட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா வந்து லாஜிக்ஸ் இருக்காது. ஃபைட் சீன்ல பாத்தீங்கன்னா வந்து கையும் கட்டி போட்டுருவாங்க, காலும் கட்டி போட்டுருவாங்க. ஆனா ஃபுல் ஃபைட் பண்ணுவாரு. இதெல்லாம் வந்து கண்டிப்பா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில தான் பண்ண முடியும். ஈவன் தமிழ் இண்டஸ்ட்ரியில கூட இந்த லெவல் இதை பண்ண மாட்டாங்க. பட் ஸ்டில் ஓவராலா பாத்தீங்கன்னா வந்து படம் வந்து ஒரு மாஸ் அண்ட் கிளாஸ் மூவி தான். மெயினா வந்து நம்ம அல்லு அர்ஜுனோட ஆக்டிங் தான் வந்து இது எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுச்சு. அண்ட் இந்த படத்துல வந்து அந்த எமோஷன்ஸ், அந்த ஸ்டோரி லைன் வந்து நல்லாவே இருந்துச்சு. ஒரு சுச்சுவேஷன்ஸ், இன்சிடென்ட்ஸ், அந்த இன்சிடென்ட்ஸ் அவர் எப்படி ஹேண்டில் பண்றாரு அந்த மாதிரி விதத்துல என்னதான் இந்த படத்துல வந்து லாஜிக் இல்ல, நம்ப முடியாத ஸ்டன்ஸ் வச்சிருந்தாலுமே இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவி தான். எங்கேயுமே லாக் இல்ல, படத்தை வந்து என்ஜாய் பண்ணி பார்க்க முடிஞ்சது. அந்த அந்த வகையில நெகட்டிவ் வந்து ஒரு சின்ன மைனர் தான், அதை நம்ம வந்து பெருசுபடுத்த தேவையில்லை. இந்த படத்தை பார்க்கறதுக்கு ரீசன் என்னன்னா ஒரு நல்ல வந்து என்டர்டைன்மெண்ட், அதாவது எமோஷன்ஸ் இருக்கு, ஃபைட்ஸ் இருக்கு, ஸ்டோரி லைன் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் மூவி. இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா படம் நிஜமாவே நல்லா தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து கங்குவா படத்தெல்லாம் கழுவி கழுவி ஊத்திருப்போம் தமிழ் படம். பட் ஸ்டில் இது தெலுங்கு படமா இருந்தாலும் ஒரு தமிழ் டப்டு மூவி தான். ஸோ தமிழ் டயலாக்ஸே வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. படம் வந்து ஆல்மோஸ்ட் மூணே கால் மணி நேரம், பெரிய படம் தான். படம் வந்து சுவாரஸ்யமாக தான் போச்சு. ஸோ நம்மளை என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் படம் இருந்துச்சு. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த டயலாக்ஸு, ட்ரிக்கி சுச்சுவேஷன்ஸு, அது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதனால் தாராளமாக இந்த படத்தை வந்து ஃபேமிலியோட போய் பார்த்து தாராளமாக என்ஜாய் பண்ணலாம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த படத்தோட உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. Stay tuned for more videos.